மிசோரம், நாகாலாந்து உள்ளிட்ட இப்போ ஸ்டேட்லாம் பார்க்கும்போது ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமெண்ட், மியான்மருக்கு போயிட்டு வர்றதுல இதெல்லாம் வந்து எவ்வளோ ஃப்ரீடம் இருக்கோ அது அப்படியே இருக்கணும், ஃபென்சிங்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படி சொல்லிட்டெல்லாம் போராடுறாங்க. இப்போ போராட்டம் போய்கிட்டு இருக்கு.
அது பண்ண முடியாது. மியான்மருக்கு ஏன் போகணும்? இவனுக்கு என்ன மியான்மரில் என்ன வேலை? இவன் ஃப்ரீயாக மியான்மருக்கு போயிட்டு வருவேன்னா மியான்மர்காரன் ஃப்ரீயாக இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு போக முடியும்ல? அது வழியாக ஒரு கஞ்சா உள்ளே வந்தால் அது தமிழ்நாடு வரைக்கும் வராதா?
எப்போ பார்த்தாலும் சரி பிரதமர் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்னா அது அதானி.
அதானிங்கிறவர் ஒரு பெரிய கார்பரேட்டுங்க. அவர் வளர்ச்சியில் தனியார் பங்களிப்பு முக்கியம். நீங்கள் எல்லாமே அரசாங்கம் செய்யணுன்றது சோசலிசம். வறுமை ஒழிப்பேன், அதை ஒழிப்பேன், இதை ஒழிப்பேன்னு சொல்லி அதனால தான் இந்த தேசம் நாசமாக போச்சு.
பிரைவேட் வித்துடுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும் போது மக்கள் என்ன சார் நினைப்பாங்க?
எங்கே
அப்போ
இதெல்லாம் அரசாங்கம் தமிழ்நாடு ஹோட்டல்னு ஒன்று வச்சுருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். மதுரைக்கு ஸ்டாலின் வந்தாருன்னா தமிழ்நாடு ஹோட்டல் தங்குறாரா? அவர் பிரைவேட் ஹோட்டல் மேரியட்லையும் தாஜ்லையும் தானே போய் தங்குறாங்க. பிறகு தமிழ்நாடு அரசாங்கம் தனியாக ஹோட்டல் நடத்தணும்.
எப்படியுமே இது வந்து நியாயப்படுத்திட்டு தான் இருக்கீங்க.
இல்லை, நியாயப்படுத்தலைங்க.
கரெக்டுங்களா சார்? அப்போ
கம்யூனிஸ்ட்காரன் பேசுகிற சிலபஸ் இருக்குல்ல, அது 1920 எழுதின டெக்ஸ்ட் புக். இவன் திமுக காரன் பேசுறதுல 1950 அண்ணாதுரை இருக்கிறப்ப பேசின டெக்ஸ்ட் புக் சிலபஸ். சிலபஸை மாற்றுங்க. 3-4 வருஷம் ஒரு தடவை சிலபஸை மாற்றணும். இவன் 50 வருஷம் சிலபஸை மாற்றாம பேசிட்டு இருக்கேன், அதை வச்சுட்டு நீங்கள் பேசுறீங்க.
ஸோ அதனால தான் அண்ணாமலை சார் அவர் கூட வந்துட்டு சிலபஸ் எல்லாம் மாற்றணும், இங்கே வந்து எஜுகேஷன் சிஸ்டமே சரியில்லைங்கிறாருங்க சார் அடிக்கடி.
ஆமாம், என்ன சிலபஸ் இருக்குது? சரி, ஆரியன் திராவிடன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாரும் அதை அந்த தியரி ஏற்றுக்கணும்ல. அங்கெல்லாம் இதெல்லாம் இல்லை, தமிழ்நாடு மட்டும் தானே ஏற்றுக்குது. திராவிடம்னா இதெல்லாம் சேர்த்தானே சொல்கிறீங்க. அப்போ இன்றைக்கி ஆந்திராவில் உள்ள டெக்ஸ்ட் புக் சிலபஸில் இதெல்லாம் இருக்கணும்ல, அங்கே இல்லை. ஸ்டூடெண்ட்ஸுக்கு உண்மையை சொல்லுங்கள்.
ஸோ இப்போ பிரதமர் வந்து பதவியேற்ற பிறகு இப்போ ஜியோ பொலிட்டிக்கலில் சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது சார். நீங்கள் சொன்ன மாதிரி காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க, ஃப்ரீடம் இருக்குது, எல்லாமே நம்ம பேசுகிறோம், பார்க்குறோம், டூரிஸ்ட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எல்லாமே பார்க்குறோம். ஆனால் பாருங்க, பிரதமர் பதவியேற்கும் அதே ஒரு நேரத்தில் தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கு. அது வந்து என்ன இண்டிகேஷன் சார்?
நடக்கட்டும்.
அன்னைக்கே நடக்குது இல்லையா?
நாங்கள்
கீர்பவானி கோவிலுக்கு போயிருக்காங்க பக்தர்கள் எல்லாமே, கிட்டத்தட்ட இப்போ 5000 பேர் வந்துட்டு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த மாதிரி மோடி ஆட்சி நடக்கும்போது நாங்கள் எங்களது ஆட்சேபனை தெரிவிப்போம்னு பயங்கரவாத குழுக்களுடைய செயல் இது. இதை நான் இந்த சவாலை சந்திச்சு தான் ஆகணும். சாதாரண மக்களை பயங்கரவாதத்தில் பலி கொடுக்கறது தானே இந்தியாவில் 30 வருஷமாக நடந்துகிட்ருக்கு, 40 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அது வந்து மோடி ஆட்சியில் 10 வருஷத்தில் எவ்வளவோ கண்ட்ரோல் ஆயிருக்கு. அப்பப்போ சில சில சமயம் தலை தூக்குது. ஆனால் அதுக்கு கடுமையான நடவடிக்கை இருக்குது. இதுக்கும் கடுமையான நடவடிக்கை இருக்கும். அது ஆட்சியேற்ற நாள்லேருந்து அதே தினத்தில் இந்த அரசாங்கத்தை ஒரு தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குறதுக்காக பண்ணப்பட்ட நடவடிக்கை இந்த நடவடிக்கை. இதுக்கு பின்னால் எதுவும் உலக சக்திகள் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும், பாடம் புகட்டப்படும். They cannot raise their heads again. அந்த டெரரிஸ்டோட ugly head again and again raise ஆகவே ஆகாது. ஜீரோ டாலரன்ஸ் தான், சகித்து கொள்ள மாட்டோம். இதை வந்து அமித்ஷாவும் சொல்லியிருக்காரு, மோடியும் சொல்லியிருக்கிறார். உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
அந்த வகையில் இப்போ மணிப்பூர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்ட் இயர்லேருந்து இப்போ வரைக்கும் அங்கே கண்டினியூஸாக வந்து ரெண்டு குழுக்கள் இடையே வந்து பயங்கர சண்டை போய்கிட்டே தான் இருக்குது. அதுக்கான அடுத்த ஸ்டெப் எப்படி இருக்கும்னு எதிர்பார்ப்பு இருக்குல்ல சார்? இப்போ சமீபத்தில் 3 டேஸ்க்கு முன்னாடியும் பிரச்சனை, RS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க இதுக்கு.
ஏங்க, முன்னதாங்க, உண்மைதான். மணிப்பூரில் வந்து 2 இனக்குழுக்கள், 2 பேரும் பயங்கரவாதிகள் கிடையாது. நம்ம அண்ணன் தம்பி தான் அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. நீங்கள் மணிப்பூரோட டோப்போகிராஃபி பார்த்தீங்கன்னாலுமே அவ்வளோ சுலபமாக அதை கையாளுகிற டோப்போகிராஃபி கிடையாது. நீங்கள் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. நீங்கள் வந்து ஒரு அடர்ந்த காடுகள் இருக்கிற பகுதி. இப்போ சந்தன கடத்தல் வீரப்பனை எத்தனை வருஷம் தேட முடியல, கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவனுக்கு அமைந்த வரமாக அமைந்த அந்த டோபோகிராஃபி, அந்த வனப்பகுதி. அப்போ அதில் வந்து சர்ச் ஆப்ரேஷன்ஸ் எவ்வளோ பண்ணாலும் எத்தனை வருஷம் கழிச்சு நமக்கு ரிசல்ட் கிடைச்சது யோசிச்சு பாருங்க. அது மாதிரி மணிப்பூரோடைய அமைப்பு அப்படி இருக்குது. ஒரு குழு மலை உச்சியில் இருக்குது, ஒரு குழு பள்ளத்தாக்கில் இருக்குது. மாறி மாறி அங்கேருந்து தாக்க முடியுது. இவங்க ஓடி ஒளிகிறாங்க, அல்லது பதில் தாக்குதல் இவங்க இரவில் போய் இவங்க தாக்குறாங்க. இந்த மாதிரி இந்த இனக்குழுக்களுக்கு இடையில வந்து காவல்துறை வந்து அங்கே காவல்துறைன்றது இங்கே தமிழ்நாடு, ஆந்திரா மாதிரி, மகாராஷ்டிரா மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான போலீஸ் ஃபோர்ஸ் தான் இருக்காது. ஏன்னா மணிப்பூரே சின்ன ஸ்டேட் தான். அதனால் ஆர்மியெல்லாம் வைத்துக்கொண்டு ரெண்டு இனக்குழுக்கள் மத்தியிலையும் பெரிய உயிர் சேதம் வந்துவிடக்கூடாது என்கிற அக்கறையோடு அங்கே அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கு. அதில் நிறைய சவால்கள் இருக்குது. அதுதானே தவிர இன்னும் இருக்கே இன்னும் இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடாது. இன்னும் இருப்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாதனால தான் இத்தனை இவ்வளவு மெஷர்ஸ் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. மிக விரைவில் அது கண்ட்ரோலுக்கு வரும்.
சார், மிசோரம், நாகாலாந்து உள்ளிட்ட இப்போ ஸ்டேட்லாம் பார்க்கும்போது அங்கே வந்து ஃப்ரீ மூமெண்ட் ரெஜிமெண்ட், மியான்மருக்கு போயிட்டு வர்றதில் இதெல்லாம் வந்து எவ்வளோ ஃப்ரீடம் இருக்கோ அது அப்படியே இருக்கணும், ஃபென்சிங்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படி சொல்லிட்டெல்லாம் போராடுறாங்க. இப்போ போராட்டம் போய்கிட்டு இருக்கு.
அது பண்ண முடியாது. மியான்மருக்கு ஏன் போகணும்? இவனுக்கு என்ன மியான்மரில் என்ன வேலை? இவன் ஃப்ரீயாக மியான்மருக்கு போயிட்டு வருவேன்னா மியான்மர்காரன் ஃப்ரீயாக இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு போக முடியும்ல? அது எப்படி ஒரு அரசாங்கம், ஒரு சாவரனிட்டி, இறையாண்மை உள்ள அரசாங்கம் அதை எப்படி அனுமதிக்க முடியும்? தனது எல்லைகளை சீல் வச்சு பாதுகாக்கிறதாங்க ஒரு அரசாங்கத்தோட வேலை.
பட் அதுக்கு வந்து மிசோரம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெசல்யூஷனே பாஸ் பண்ணியிருக்காங்களே சார்.
அது வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட். அதுக்கு பின்னால் சில சக்திகள் இருக்குது, சில என்ஜிஓஸ் இருக்குது, யாரெல்லாம் இருப்பாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. யார் இதெல்லாம் பேசுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க இதெல்லாம் பேசி கொண்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஈல்ட் ஆகாது. We will not budge. நிச்சயமாக எல்லைகளெல்லாம் திறந்து விட்டு மியான்மருக்கு போகிற வசதி செஞ்சு தரதுக்கு இல்லை இந்திய அரசாங்கம், வாய்ப்பே இல்லை. அதன் வழியாக நிறைய போதை மருந்து கடத்தல் நடக்குது மியான்மர் பார்டரில். நிறைய ஆயுதங்களை கடத்தி கொண்டு வந்து உள்நாட்டில் சப்ளை பண்ணுற விஷயங்கள் நடக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அது வழி கரன்சியே கூட பரிமாற்றம் இருக்கும், கள்ள நோட்டு அடித்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு அரசாங்கம் அனுமதிக்க முடியாது. இதில் மிசோரம் மக்களுடைய மிசோரம் பார்டரை சீல் வச்சு க்ளோஸ் பண்ணுறது அது என்ன மிசோரத்தோட தேவையா? மிசோரத்தினுடைய ஒரு கோரிக்கை அது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பாதுகாப்பு அதில் இல்லையா? அது வழியாக ஒரு கஞ்சா உள்ளே வந்தால் அது தமிழ்நாடு வரைக்கும் வராதா? அதனால் பாதிக்கப்பட்ட போகிற நானும் இல்லையா? மிசோரம்காரன் தான் பாதிக்கப்படுறானா? அதனால் அதெல்லாம் அனுமதிக்க முடியாது.
சார், நீங்கள் இது இப்படி தான் எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்,
பட் இது சவால் இல்லை சார். ஏன்னா எங்கள் மக்கள் அங்கேயும் வாழ்கிறாங்க, பக்கத்து மாநிலம் தானே அப்படின்னு என்ன உணர்வோடு பேசும்போது டிஃபிகல்ட்டி தானே இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது.
அது தேசம்ன்ற எல்லைக்குள்ளே கட்டுப்பட்டு தான். எங்கள் மக்கள் உங்கள் மக்கள் என்ன அர்த்தம்? அது எங்கள் மக்கள்? பங்களாதேஷில் இருக்கிறவனும் மேற்கு வங்காளத்தில் இருக்கிறவங்களும் ஒரே இனம் தான், உண்மை தானே? அவனும் பெங்காலி தான் பேசுகிறான், இவனும் பெங்காலி தான் பேசுகிறான்.
அப்படி பார்க்கும்போது வெஸ்ட் பெங்கால் இந்தியாவில் தான் இருக்குது. பட் மம்தா அவர்கள் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா? அப்போ அப்படி எடுத்துக்கலாம் இல்லையா சார்?
பார்டரை திறந்து விடுங்கம்பிங்களா? பார்டரை திறந்து விடுங்க.
பட் மம்தா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா?
என்ன சார் பண்ணக்கூடாது இல்லை? அதெல்லாம் அயோக்கியத்தனம், தேச துரோகம், பண்ணக்கூடாதுல்ல. அங்கேருந்து இல்லீகலாக உள்ள நுழையிறான், அனுமதிக்க முடியுமா? கூடாதுல்ல. எப்போ தேசம்? இப்போ பாகிஸ்தானும் நம்மளும் ஒரே இனம் தான். பஞ்சாபில் பாதி தான் நம்மகிட்ட இருக்குது, மேற்கு பஞ்சாப் வந்து பாகிஸ்தானில் தான் இருக்குது. அப்போ நாங்கள்லாம் ஒரே இனம் திறந்து விடுன்னு சொல்ல முடியுமா? பார்டரை வாகா பார்டரை ஓப்பன் பண்ணி விட்டுரு. அங்கேயும் சீக்கியர்கள் இருக்காங்க அந்த பஞ்சாபில், இங்கேயும் சீக்கியர்கள் இருக்காங்க, நாங்கள்லாம் ஒன்று.
இப்படியெல்லாம் சார் அப்போ ஆண்டு முழுக்க இப்போ சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸு இந்த மாதிரி விஷயங்களே நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா எப்படி வந்து 47.
ஏங்க இந்தியா வந்து அப்படி அமைஞ்சிருக்குங்க. இப்போ உதாரணமாக ஆஸ்திரேலியான்னு ஒரு நாடு இருக்குல்ல, அந்த நாட்டுக்கு இன்னொரு நாட்டோட எல்லை பிரச்சனை வருமா?
ஓகே,
நியூசிலாந்துக்கு வந்து பார்டர் டிஸ்பியூட் வருமா இன்னொரு தேசத்தோட? அவங்க எல்லைகளை காப்பாற்றுறதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் செலவழிக்க வேண்டிய அவசியம் வருமா? வராதுல்ல. இந்தியா வந்து அந்த அப்படி அமைப்பு இருக்குது. பல நாடுகளுடைய தனது எல்லைகளை பகிர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நேபாளம், பூட்டான், இந்த பக்கம் ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், திபேத்து, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 8-9 நாடுகளோட நம்ம எல்லைகள் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நாட்டில இருந்தும் ஒவ்வொரு வகையான சவால்கள், தடைகள், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் சமாளிக்கிறது தானே நம்ம இருக்கோம். கடவுள் வந்து நமக்கு பிரச்சனைகளை மட்டுமா கொடுக்குறாரு? அந்த பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான தைரியத்தையும் துணிச்சலையும் அதற்கான ஆளுமையை நம்ம கொடுக்கத்தானே செய்கிறாரு. நம்ம அதெல்லாம் பயன்படுத்தணும்.
பார்ப்போம் சார். அப்போது 2047 வந்துட்டு இந்தியா ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக வந்துடும் நம்பிக்கை தெரிவிக்கிறீங்க இல்லையா? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் டெவலப் பண்ணுறதுலையும், for example I can saying here Adani அவங்க எடுத்துக்கோங்க, போர்ட் வந்து பல நாடுகளில் வந்து இப்போது விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் சரி பிரதமர் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்னா அது அதானி. அப்படி அம்பானியும் எடுத்திருந்தாங்க. பட் அம்பானி மேலே இப்போ கொஞ்சம் அப்படியே பேச்சு கம்மியாக இருக்குது. பட் அதானி அப்படின்ற ஒரு பேச்சு அதிகமாக அடிபடுது. ஸோ இது எப்படி சார் எடுத்துக்கிறது ஆக்சுவலாக?
தமிழ்நாட்டில் எவ்வளோ முதலீடு அதானி பண்ணியிருக்கார் திமுக ஆட்சி? கர்நாடகா congress ஆட்சியில் அதானியோட முதலீடு எவ்வளவு? எந்தெந்த ஸ்டேட்லாம் congress ஆட்சி செய்ததோ அங்கெல்லாம் அதானியோட முதலீடு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு பேசுங்க. அதுக்கப்புறம் மோடி காலத்தில் முதலீடு எவ்வளோ வச்சுன்னு பேசலாம். அதானிங்கிறவர் ஒரு பெரிய கார்பரேட்டுங்க. அவர் நீங்கள் தனியார் பங்களிப்பு வந்து வளர்ச்சியில் தனியார் பங்களிப்பு முக்கியம். நீங்கள் எல்லாமே அரசாங்கம் செய்யணுன்றது சோசலிசம். அதனால தான் இந்த தேசம் நாசமாக போச்சு. வறுமை ஒழிப்பேன், அதை ஒழிப்பேன், இதை ஒழிப்பேன்னு சொல்லி இந்த நாட்டில் ஒரு 1990 வரைக்கும் பேசிகிட்டு இருந்தாங்க. தனியாரும் சேர்ந்தா தான், பங்களிப்பு செஞ்சால் தான் தேசம் வளரும் அப்படிங்கிறது தான் இந்த இப்போ 20-30 வருஷமாக இருக்கிற உலகளாவிய சிந்தனை. அது குறிப்பாக ரஷ்யா கொலாப்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த சிந்தனை அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம். அதானி வந்து ஒரு துறைமுகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அவர்கிட்ட அதுக்கான ரிசோர்ஸ் இருக்குது. அது மக்கள்கிட்ட அந்த ரிசோர்ஸை பில்டு பண்ணுறாரு. ஷேர் மார்க்கெட்லேருந்து பணத்தை எடுக்கிறாரு. அதை எஃபிஷியண்ட்டாக மேனேஜ் பண்ணுறாருன்னா அப்படி ஒரு விஷயம் நடந்தால் நம்ம நாட்டுக்கு நல்லது தானே. எல்லாமே அரசாங்கம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அரசாங்கத்திட்ட பணம் இருக்கா?
பட் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொபகண்டா எடுத்துட்டு, பட் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொபகண்டா கொண்டு போகிற மாதிரி இல்லையா சார்?
அரசாங்கத்திட்ட ரிசோர்ஸஸ் இருக்கா? பிரைவேட் பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் இல்லாமல் நீங்கள் தேசம் வளராது.
ஓகே.
ஒரு காலத்தில் எங்கே
ஆனால் அதெல்லாம் வந்து பிரைவேட்க்கு வித்துடுறீங்க நீங்கள் அப்படி சொல்லும் போது மக்கள் என்ன சார் நினைப்பாங்க? அப்போ அரசால வந்து இது நிர்வகிக்க முடியல அப்படின்னா எதுக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து காமன் பீப்புள் வச்சிடுறாங்க அவங்களுடைய அறிதலுக்கு ஏற்ற மாதிரி.
அரசாங்கம் இதை நிர்வகிச்சதே தப்புங்க. அரசாங்கம் நிர்வகிச்சது தப்பு. எதுக்கு அரசாங்கம் எதுக்கு பஸ் ஓட்டுது? இந்தியா பூரா லாரி யார் ஓட்டுறா? கவர்மெண்ட்டாக ஓட்டுது? ப்ரைவேட்டில் தான் இருக்குது. உங்கள் லாரி டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள். இந்தியாவிலேருந்து இங்கேருந்து அஸ்ஸாம் வரைக்கும் பொருட்கள் போகுது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து நாக்பூர், போபால் வரைக்கும் நம்ம ஊர் தயிரும் வெண்ணையும் அங்கே போகுது. ஏன்னா தாடை பள்ளிக்கூடம் ஆந்திராவிலேருந்து எங்கள் ஊருக்கு அரிசி வருது, நெல் வருது. சத்தீஸ்கரனுடைய நெல் உற்பத்தியிலேருந்து மத்திய பிரதேசத்துலேருந்து தான் தமிழ்நாடு ரேஷன் கடைகளுக்குலாம் அரிசி போடுறாங்க. இதெல்லாம் லாரி டிரான்ஸ்போர்ட்டில் தானே வருது. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இதெல்லாம்
எதுக்கு பஸ்ஸை மட்டும் எதுக்கு கவர்மெண்ட் ஓட்டணும்? பஸ்ஸை தனியார் படுத்துங்க. எதுக்கு அரசாங்கம் சரி தனியார் படுத்துறீங்க?
அப்போ எதுக்கு அப்போ கவர்மெண்ட் எப்படி சார் ஃபார்ம் ஆகும்? அப்போ கவர்மெண்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னங்க?
governance தாங்க கவர்மெண்ட் பண்ணணும். service sector வந்து ப்ரைவேட்டில் கொடுத்துருங்க. சர்வீஸ் வேறு, governance வேறு. கவர்னன்ஸுங்கிறது போலீஸ் ஸ்டேஷன், ஜுடிஷியரி, ரெவென்யூ, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் வந்து அரசு நிர்வாகம். service sectorன்றது என்ன? சேவைத்துறைங்கிறது என்ன? பஸ் ஓட்டுறது, ஹோட்டல் நடத்துறது, இதெல்லாம் அரசாங்கம். தமிழ்நாடு ஹோட்டல்னு ஒன்று வச்சுருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அவனை வர்றவனுக்கு ரூம் புக் பண்ணி தரது அரசாங்கத்தோட வேலையா? தமிழ்நாடு ஹோட்டலில் எந்த தமிழ்நாடு அரசு அதிகாரியோ அல்லது தமிழ்நாடு அரசு அமைச்சரோ தங்குறாங்க? மதுரைக்கு ஸ்டாலின் வந்தாருன்னா தமிழ்நாடு ஹோட்டல் தங்குறாரா? அவர் பிரைவேட் ஹோட்டல் மேரியட்லையும் மதுரையில் இருக்கிற பெரிய பிரைவேட் ஹோட்டலும் தங்குறாங்க. தாஜில் தானே போய் தங்குறாங்க. பிறகு தமிழ்நாடு அரசாங்கம் தனியாக ஹோட்டல் நடத்தணும். அங்கே வடை சுடுறதுக்கும் இட்லி சுடுறதுக்கும் அரசாங்கம் வடை சுடணுமா? ஒரு ஹோட்டலில் இட்லி சுடணுமா? இதுதான் வேலையா அவங்களுக்கு? தனியாருக்கு வேலையை கொடுங்க, அரசாங்கம் governance பார்த்துங்க. காவல்துறையிலேருந்து, ரெவென்யூலேருந்து, ஜுடிஷியரியிலேருந்து அரசாங்கம் பாருங்கள். governance sector, service செக்டார்லாம் privatise பண்ண. சரி, உடனடியாக ப்ரைவேடைஸ் பண்ண முடியல, அந்த கோரை மட்டும் வச்சுக்கிட்டு அதை சுற்றி உள்ள அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை முழுக்க ப்ரைவேடைஸ் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் சாதாரண விஷயம் சார். இராணுவ வீரர்களுக்கு யூனிஃபார்ம் தைக்கிறாங்களே, இது அரசாங்கமே தைச்சி கொடுக்கணுமா?
ம்.
இல்லை ப்ரைவேட்டில் இவ்வளோ யூனிஃபார்ம் தைச்சி கொடுன்னு ஆர்டர் போட்டால் வெளியில் தைச்சி கொடுத்துட்டு போனால் யூனிஃபார்ம் போட்டுக்கோ. யூனிஃபார்மில் என்ன ராணுவ ரகசியம் இருக்குது? ஒன்றும் இல்லைல்ல, அது ட்ரெஸ்ஸு தானே.
இல்லை, பேட்டர்ன் தான் அது. ம்.
தைச்சி கொடுத்துட்டு போகிறான், இதில் என்ன தப்பு?
எப்படியுமே இது வந்து நியாயப்படுத்திட்டு தான் இருக்கீங்க, கரெக்டுங்களா சார்?
இல்லை, நியாயப்படுத்தலைங்க.
சார் அப்போ இதில் இன்னொரு டவுட் வருது என்னன்னா,
நீங்கள் இவ்வளோ நாளாக பண்ணது தப்பு. ஏன் தெரியுமா? உங்களுக்கு சுதந்திரம் அடைச்சப்போ இதெல்லாம் செய்கிறதுக்கு privatesector இல்லை. இவ்வளோ பணம் போட்டு இவ்வளவு நோஹவ் தெரிஞ்ச ஒரு தனியார் துறை இல்லை. பெரிய வளர்ச்சி அடைந்த தனியார் துறை இந்தியாவில் இல்லை சுதந்திரம் அடைகிறப்ப. அப்போ வேறு வழியே இல்லை, எல்லாம் அரசாங்கம் தான் செய்யணும். இன்றைக்கி இருக்குல்ல, இப்போ உங்கள் பையனை எல்கேஜி ஸ்கூலில் சேர்க்குறீங்க, ரோடை கிராஸ் பண்ணுறப்ப எல்லாம் சின்ன பையன், 3 வயசு பையன், நீங்கள் தினசரி போய் ரோடை கிராஸ் பண்ணி ஸ்கூலில் விட்டுட்டு வரீங்க. ஈவினிங்கில் நீங்களோ உங்கள் வீட்டில் உள்ள யாரோ போய் பையனை கூப்பிட்டு வரீங்க. சின்ன பையன் ரோடை கிராஸ் பண்ண முடியாதுன்னு. அவன் 10th படிக்கிறான். இப்போ நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்களா? ரோடை கிராஸ் பண்ணி ஸ்கூலில் விட்டுட்டு திருப்பி கூப்பிட்டுறீங்களா? இப்போ வளர்ந்துட்டான்ல, இது அவனுக்கு அவமானம் இல்லை. உங்கள் பையன் நான் 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை வாடா அப்படின்னு சொல்லி நான் அம்மா அவனை கூட்டிகிட்டு போகிறேன்னா என்ன சொல்லுவான் அவங்கள?
ரைட்டு சார், இதெல்லாம் சொன்னா கூட ஒரு
இன்றைக்கி privatesector வளர்ந்துருக்கு, வளர்ந்ததை யூஸ் பண்ணுங்க. நீங்கள் பிஎஸ்என்எல் டெலிஃபோன், நான் பிஎஸ்என்எல்லே வேலை செஞ்சுருக்கேன், அதனால சொல்கிறேன். டெலிஃபோன் வந்து மோனோபொலியாக கவர்மெண்ட் மட்டும் இருக்கிறப்ப உங்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு ஃபோன் கிடைக்கும் புக் பண்ண? உங்கள் ஒரு டேட்டா ஒரு ஜிபிக்கு எவ்வளோ சார்ஜ் வந்துச்சு? நீங்கள் ஒரு நிமிஷம் பேசினா எவ்வளோ பணம் கட்டினீங்க யோசிச்சு தெரியுமா? ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால் ஒரு நிமிஷம் நீங்கள் மொபைல் ஃபோனில் பேசுனீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் வரும் தெரியுமா? எல்லாம் மிஸ்டு கால் தாங்க கொடுப்பான், பேசவே மாட்டான். இன்றைக்கி முழுசாக பேசுறது ஃப்ரீன்னு ஆயிடுச்சுல்ல. ஒரு 200-300 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு தடவை சார்ஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஒரு 200 ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் முழுக்க உங்களுக்கு எவ்வளவு ஒரு டெக்னாலஜி மூலமான உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்குது. இது 10 வருஷத்துக்கு முன்னால் இருந்துச்சா, 15 வருஷத்துக்கு முன்னால் இருந்துச்சு? அப்படி இல்லை. இல்லை, எப்போ more and more private players மார்க்கெட்டுக்குள்ளே வர்றாங்களோ, இந்த சர்வீஸ் செக்டாரில் வர்றாங்களோ, அப்போ தான் அது வந்து காம்படிஷன் வரும், குவாலிட்டி வரும், மக்களுக்கான பலன்கள் கிடைக்கும். முந்தைய
You Right, one way sir. இப்போ கவர்மெண்ட் சைடில் இருக்கக்கூடிய செக்டர்ஸ் நம்ம அப்ரோச் பண்ணும்போது அங்கே ஆகக்கூடிய வேலை விட ப்ரைவேட்டில் கொடுத்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகுது.
நீங்கள் கக்கன் காலத்தில், ஐயா காமராஜர் காலத்தில் உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் ஜிஹெச்சில் அட்மிட் ஆயிருப்பாங்க.
ஏன்?
இப்போ கருணாநிதி உடம்பு சரியில்லைன்னு ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிறாரு, காவேரி ஹாஸ்பிட்டல் போகிறாரு, அப்போல்லோ போகிறாங்க, ஜெயலலிதா அம்மா அப்போல்லோ போகிறாங்க. ஏன்னா அப்போ வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை, ஒரு நல்ல இன்னும் உலகத்தரமான மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் இல்லை. அதனால் இருக்கிறது பெஸ்ட்டு ஜிஹெச் தான் அட்மிட் ஆகுறாங்க. இப்போ இருக்குல்ல, அப்போ அட்மிஷன் போடுறாங்க. இப்போ அந்த மாதிரி காஸ்ட்டை கட் பண்ணுறது என்ன, ப்ரைவேட்லேயுமே பெரிய கொள்ளையடிக்காமல் மக்களை சுரண்டாமல் அதை மக்களுக்கும் பலனுள்ளதாக கொண்டு வர்றதுக்கு என்ன சிஸ்டம் பண்ணணும் அப்படின்றத செய்கிறது தான் அரசாங்கத்தோட வேலை. Government should be a facilitator. You should not be a controller. நீங்கள் வந்து ஒரு ரெகுலேட்டராக இருக்கணும், ஒரு ஃபெசிலிட்டேட்டராக இருக்கணும். இதெல்லாம் மக்களுக்கு கிடைக்குதான்னு பார்க்கணும்.
ஸோ அப்போ மக்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா
விற்கிறேன் விற்கிறேன்ற அர்த்தம் இல்லை, இது விற்கிற அர்த்தம் இல்லை. அந்த செக்டார் எப்படி விற்க முடியும்? அதில் ப்ரைவேட் பிளேயர்ஸை அலோவ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இல்லை, இந்த வார்த்தைகள் ஏன் அப்படின்னா இதுதான் வந்துட்டு மக்கள் மனசுல இருக்கிறது, கேட்கக்கூடிய கேள்விகள் இதே வார்த்தைகள் தான் வெளியே வருது.
மக்கள் மனசில் இல்லை. யாராவது இந்த கம்யூனிஸ்ட்டுகள் இந்த பழைய சிலபஸை மாற்றாமல் பேசுகிறான் பாருங்க. 100 வருஷத்துக்கு முந்தான சிலபஸ், கம்யூனிஸ்ட்காரன் நம்ம பேசுகிற சிலபஸ் இருக்குல்ல, அது 1920 எழுதின டெக்ஸ்ட் புக் பாடத்திட்டம். இவன் திமுக காரன் பேசுறதுல 1950 அண்ணாதுரை இருக்கிறப்ப பேசின டெக்ஸ்ட் புக் சிலபஸ். சிலபஸை மாற்றுங்க, 3-4 வருஷத்துக்கு ஒரு தடவை சிலபஸை மாற்றணும். இவன் 50 வருஷத்துக்கு சிலபஸை மாற்றாம பேசிட்டு இருக்கேன், அதை வச்சுட்டு நீங்கள் பேசுகிறீங்க.
ஸோ அதனால தான் அண்ணாமலை சார் அவர் கூட வந்துட்டு சிலபஸ் எல்லாம் மாற்றணும், இங்கே வந்து எஜுகேஷன் சிஸ்டமே சரியில்லைங்கிறாருங்க சார் அடிக்கடி.
ஆமாம், என்ன சிலபஸ் இருக்குது? ஏதோ பழைய காலத்தில் போட்டெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு ஆரியன், இங்கே பாருங்கள், ஆரியன் திராவிடன் இனவாதம்னு வச்சுருக்காங்கல்ல, இது எந்த சிலபஸ்? 100 வருஷத்துக்கு முன்னால் வந்த சிலபஸ். அதுக்கப்புறம் எவ்வளோ புது மாடர்ன் ரிசர்ச்சில் வந்துருச்சு. அது அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னு டிஸ்ப்ரூவ் பண்ணுற எவ்வளோ ஸ்டடீஸ் வந்துருச்சு, புரியுதுங்களா? அதெல்லாம் எங்கே இருக்குது? சிலபஸில் எங்கே இருக்குது? சரி, ஆரியன் திராவிடன்னா இனவாதம்னா அதை வந்து ஆரியன் திராவிடனுங்கிறத கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாரும் அதை அந்த தியரி ஏற்றுக்கணும்ல. அங்கெல்லாம் இதெல்லாம் இல்லை, தமிழ்நாடு மட்டும் தானே ஏற்றுக்குது. திராவிடம்னா இதெல்லாம் சேர்த்தானே சொல்கிறீங்க. அப்போ இன்றைக்கி ஆந்திராவில் உள்ள டெக்ஸ்ட் புக் சிலபஸில் இதெல்லாம் இருக்கணும்ல, அங்கே இல்லை, கர்நாடகாவில் இல்லை, அவங்களாம் அதை ஏற்றுக்கிறது இல்லை. They are not buyers of this theory. அப்போ இதெல்லாம் மாற்றணும்ல. ஸ்டூடெண்ட்ஸுக்கு உண்மையை சொல்லுங்கள். அதை மாற்றா வச்சதே என்ன அர்த்தம்? ஒரு காலத்தில் டார்வின் வந்து பரிணாம வளர்ச்சி சொன்னார், ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ்னு ஒரு புக் எழுதினார். அதில் அவர் என்ன சொன்னார்? ஸ்பீசிஸ் எப்படியெல்லாம் உயிரினங்கள் தன்னை தகவமைச்சு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வளருது, in the struggle for existence survival of the fittest. இதுதான் டார்வின் சொன்ன முக்கியமான கருத்து. இது அப்போ இருந்த சர்ச்சை ஏற்றுக்கல. ஏன்னா பைபிளில் சொன்ன கிரியேஷன் தியரிக்கு டார்வின் தியரி வந்து ஆப்போசிட்டாக இருக்குது. இப்போ டார்வின் தியரி வந்து 200 வருஷம் ஆச்சு, ஏற்றுக்கல. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா உட்பட சயின்ஸ் வளர்ந்த நாடுகளில் டார்வின் தியரி சொல்லித்தரதை பேன் பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க. இது வந்து சர்ச்சுக்கு எதிராக இருக்குது, பைபிள் நம்பிக்கைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு. ஆனால் ரொம்ப நாள் தடை பண்ண முடியல. ஒரு விஞ்ஞானத்தை எப்படி தடை பண்ண முடியும்? அது அடுத்தடுத்த ஸ்டேஜ் வளர்ந்து இன்றைக்கி எல்லாரும் அதை ஏற்றுக்கிறாங்க, பேசுகிறாங்க. இன்றைக்கி இப்போ நிறைய அந்த கிறிஸ்டியன் ஸ்காலர்ஸே கூட டார்வின் தியரி ஏற்றுக்கொண்டு அதை பைபிளோட இணைச்சு அதை எப்படி இது வந்து ஒன்று தான் அப்படின்ற மாதிரி புது இன்டர்பிரிட்டேஷன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஓகே, நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி சிலபஸை மாற்றிட்டே இருக்கணும்.
என்னுடைய ஃபைனல் கொஸ்டின் சார், இப்போ பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்காங்க. இப்போ உலக அளவில் பல நாடுகள், 50க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. 2047ல் வந்துட்டு வளர்ச்சி அடைந்த நாடாக போய்கிட்டே இருக்கு. இந்த டிராவலில் ஒரு இந்தியாவுடைய முக்கியத்துவம் அடுத்து உலகளாவிய அளவில் எப்படி இருக்கும்?
இந்தியா வந்துங்க உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நம்மளுடைய பெரிய பலம் தான் 140 கோடி மக்கள். இதை விட மக்கள் தொகை எந்த அளவுக்கு சீனாவில் இருந்தால் கூட அது ஜனநாயக நாடு இல்லை. இந்தியாவுக்கு அப்புறம் ஜனநாயகம் இருக்கிற நாடுகளுடைய மக்கள் தொகை ரொம்ப கம்மி. அமெரிக்காவோ ரஷ்யாவோ தேர்தல் மூலமாக தங்கள் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதா ஜனநாயகம் சொல்கிறோம். அவங்க அங்கேருந்து மக்கள் தொகை கம்மி. அதாவது the largest democracy in the world, the largest market in the world, உலகத்தின் மிகப்பெரிய சந்தை இந்தியா தான். நீங்கள் ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் கூட்டினா கூட ஒரு 20 கோடிக்கு மேலே மக்கள் தொகை வராது. பிரான்ஸு, ஜெர்மனி, இத்தாலி எல்லாம் கூட்டினா கூட 20-25 கோடியாக வரும். ஒட்டுமொத்த அமெரிக்கா 30 கோடி கூட வரல. அப்போ அமெரிக்கா, ஐரோப்பா எல்லாம் சேர்த்தா கூட 60 கோடிக்குள்ளே நின்றோம். நாம மட்டுமே 140 கோடி இருக்கோம்.
ஆமாம்.
அப்போ பெரிய சந்தை நம்ம சந்தை, பெரிய ஜனநாயக நாடு, நிறைய ஒரு டைவர்சிட்டி இருக்கிற ஒரு பன்மை சமுதாயம். இங்கே நிறைய மொழிகள், நிறைய வாழ்க்கை முறை, ஃபுட்டுன்னா ஆயிரக்கணக்கான வெரைட்டி, ட்ரெஸ்ஸுன்னா ஆயிரக்கணக்கான வெரைட்டி, வாழ்க்கை முறையில் ஆயிரக்கணக்கான வெரைட்டி, காடுன்னா 33 கோடி தேவர்கள் கடவுள்னு சொன்னால், இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு பன்மைத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இன்றைக்கி உலகமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் தாட்டெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகவும் கரைஞ்சி போய் ஒரு ரைட்டிஸ்ட் ஐடியாலஜி தான் இன்றைக்கி உலகமெல்லாம் வளர ஆரம்பிக்கும்.
இல்லையே சார், இப்போ யூரோப்பெல்லாம் எடுத்துக்கோங்க, அங்கே வந்துட்டு இஸ்லாம்.
அங்கேயே தான், அதான் யூரோப்பை தான் சொல்கிறேன், நான் சொல்கிற ரைட்டுன்றது கடவுள் இல்லை, நாஸ்திகம், கம்யூனிசம், சோசியலிசம் இதெல்லாம் பின்னால் போயிடுச்சு. இப்போ மக்களுக்கு மறுபடியும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை வந்திருக்கு. இஸ்லாமிய நாடுகளில் இஸ்லாமில் நம்பிக்கை வந்திருக்கு. கிறிஸ்தவ நாடுகளில் கிறிஸ்தவ மதத்தின் மேல் நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ புதிய தலைமுறை ஒன்று உருவாகிற தலைமுறை வந்து ரைட்டிஸ்ட் ஐடியாலஜிக்கு மாறுது. ரைட்டிசம் பேசுகிற கட்சிகள் ஆட்சிக்கு வருது. இங்கெல்லாம் அந்த நாடு அதனுடைய சாவரனிட்டி இதை பற்றியெல்லாம் நேஷன் ஸ்டேட் கான்செப்டில் பேசுகிற தேசங்கள் வந்து இன்றைக்கி வந்து முன்னுக்கு வருது. அப்போது இந்தியாவுக்கு அந்த அடிப்படையில் ரொம்ப பெரிய முக்கியத்துவம் இருக்குது. நாமளும் அந்த சித்தாந்தத்தை பின்பற்றவங்க தான். இன்றைக்கி இஸ்லாம்லேயே நிறைய குளோபல் இஸ்லாமில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. முன்ன மாதிரி ஜிஹாது இதையெல்லாம் ஆதரிக்கிற பல நாடுகள், ஆதரித்த பல நாடுகள் இன்றைக்கி அவங்கெல்லாம் மறுபரிசீலனை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் சரி வராது, இதில் ரிசல்ட் கிடைக்கல, இது வந்து உலகத்தை ஒரு அழிவு பாதை கொண்டு போகுது, இது ஒரு பெரிய வன்முறையாக நம்மளை பார்க்குறாங்க அப்படின்ட்டு அந்த அந்த ரேடிக்கல் இஸ்லாம்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மடைமாற்றம் ஏற்பட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் இஸ்லாம் வந்து எமர்ஜ் ஏற்கனவே ஸ்பிரிச்சுவல் இஸ்லாம் இருக்குது, அது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எமர்ஜ் ஆக ஆரம்பிக்குது. இப்படி நிறைய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதனால தான் இப்போ துபாயிலெல்லாம் இந்து கோயில் கட்டெல்லாம் அனுமதிக்கிறாங்க. சவுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கெடுபிடியான அந்த சட்டங்கள் எல்லாம் மாற்றி இப்போ கொஞ்சம் லிபரலைஸ்டு ஸ்கீமில் வந்திருக்கு. முன்னாடிலாம் அப்படி இல்லை, கெடுபிடியாக இருக்கும். மத்தியானம் 12:45 தொழுகைக்கு போகணுன்னா ரோட்டில் வந்து கவர்மெண்ட் அப்சர்வர்ஸ் நிற்பான். தொழுகைக்கு யாராவது போகலைன்னா பனிஷ்மெண்ட் கொடுத்துருவான். அவன் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு தான் வச்சுங்க கடை வீதிக்கு அந்த தொழுகை. இன்றைக்கி அதெல்லாம் இந்த இப்போ இருந்த மன்னர் எடுத்துட்டார். அப்போ அவங்க கொஞ்சம் லிபரலைஸ் பண்ணுறாங்க. அப்படி எல்லா இடத்துலையுமே ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, அவன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதில் இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய வலிமையான சூழல் இருக்குது. இப்போ நம்ம பக்கத்து நாடுகள்லாம் இந்தியாவை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. இலங்கைக்கு நான் சமீபத்தில் போயிருந்தேன்.
இந்தியாவை தான் நிறைய எதிர்பார்க்குறாங்க, இந்தியாவை தான் கொண்டாடுறாங்க. இங்கே உள்ள தமிழர்கள் மாத்திரம் இல்லை, சிங்களர்களுமே. சீனாவை அவங்க பெருசாக அவங்க ஒரு அவங்களுடைய வழிகாட்டுற தேசமாகவோ அவங்களுக்கான ஒரு பெரிய உதவி செய்கிற தேசமாகவோ அவங்க நினைக்கல,
அது ராஜபக்ஷ காலத்தோடு முடிஞ்சதுங்களா?
எப்பயுமே இல்லை.
ம்.
இந்தியாவை தான் போற்றுறாங்க, மோடியை தான் பெரிய தலைவராக நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இலங்கை அதிபரை விட இந்தியாவில் மோடி மேலே தான் அன்பு அதிகமாக இருக்குது.
ஓ,
அவங்க நாட்டு ஆட்சியாளரை விட இந்திய ஆட்சியாளர்கள் மேலே தான் அன்பு அதிகமாக இருக்குது.
என்ன ரீசன்?
இந்தியா தான் சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷனுங்க. இந்த ரீஜனில் இந்தியா தான் முக்கியமான நாடு. இது வரலாற்றிலே அப்படி தான் இருந்திருக்கு, இப்போ அப்படி தான் இருக்குது. அதனால் மோடி மூன்றாம் முறையும் பொறுப்பேற்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான் அது. நேபாளில், பூட்டானில், இலங்கையில் இங்கெல்லாம் பெரிய மாற்றம் இருக்குது. பங்களாதேஷ் கூட நிறைய மாறி இருக்குது. இப்போ பாருங்கள், பாகிஸ்தானில் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஃபண்ட் பண்ணுறதெல்லாம் நல்லாவே குறைய ஆரம்பிச்சிருக்கு பாகிஸ்தானில்.
ஏன் அங்கே இருக்க தலைவர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தீவிரவாதம் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், இருக்கக்கூடாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் சினிமாவே பாருங்கள், நீங்கள் அர்ஜுன், விஜயகாந்த், கமல்ஹாசன் இதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால், 15 வருஷத்துக்கு முன்னால் வந்த திரைப்படங்களில் எத்தனை தமிழ் திரைப்படங்களில் பயங்கரவாதிகளை பற்றின கதை, பயங்கரவாதிகளை ஹீரோ போய் பந்தாடுற மாதிரி ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, எங்கெங்கேயோ போய் பாலைவனத்தில் சண்டை போடுவாங்க, காஷ்மீரில் போய் சண்டை போடுற மாதிரி காட்சிகள் எவ்வளோ வந்துச்சு படம். இன்றைக்கி டெரரிஸ்ட்டை பற்றி ஏதாவது ஒரு படம் வருதா? குண்டு வெடிக்கிறதை பற்றி ஒரு படம் வருதா இன்றைக்கி? தமிழில், ஹிந்தியில் கூட தான் வருதா? பம்பாயின்னு ஒரு படம் எடுத்தார் மணிரத்னம், படமே பூரா குண்டு வெடிப்பு சம்பவத்து. ரோஜான்னு ஒரு படம் எடுத்தார், பயங்கரவாதிகள் வந்து கிட்னாப் பண்ணிட்டு போகிறாதான் பேசு. இன்றைக்கி இந்த 10 வருஷத்தில் அப்படி ஏதாவது ஒரு சினிமா சொல்லுங்கள். ஏன் வந்து சினிமா வரல அப்படின்னா இல்லை, அதனால வரல. மோடி வந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிருச்சு. அவங்க மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை தானங்க சினிமா ரெஃப்ளெக்ட் பண்ணுது.
இவர் கூட இந்தியன் 2 கூட தேசப்பற்றோடு எடுக்கிறார்.
தேசப்பற்று வேற, குண்டு வெடிக்கிறது வந்து அந்த காலத்தில் குண்டு வெடிச்சு எடுப்பார் சுதந்திர போராட்ட காலத்தில்.
புரியுதுங்க.
இன்னைக்கு சொல்கிறேன். அப்போ இது எல்லாமே ஒரு பெரிய மாற்றம் நடந்து கொண்டு இருக்கிறத காமிக்குது. அந்த மாற்றத்தை தான் சினிமா ரெஃப்ளெக்ட் பண்ணுது. அதனால் பெரிய வளர்ச்சி இருக்குது, பார்க்கலாம். உங்களை மாதிரி ஊடகவியலாளர்களும் இந்த அரசாங்கத்தை ஆதரித்து இதனுடைய பின்னால் அணி நின்று வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ரொம்ப வேகமாக போகலாம். ஏன்னா ஊடகங்களுக்கு தான் ரொம்ப ஒரு நேர்மறையான அஜெண்டா தேவைப்படுது இன்றைக்கி. நேர்காணலை முடிச்சுக்கலாமா? நன்றி, வணக்கம். நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன்.
நன்றிங்க சார், நன்றி.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.